சுதந்திர தினத்தையொட்டி டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான இந்திரா பவனில் காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தேசிய கொடியை ஏற்றினார். கொட்டும் மழையையும் பொருட்படுத்தாமல் ராகுல் காந்தி மழையில் நனைந்தபடியே இதில் பங்கேற்றார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கிட கேட்கலாம். ரமேஷ்குமார், வணக்கம். இந்த நிகழ்வினுடைய முழு விவரங்கள் என்ன?
நாட்டின் எழுபத்தி ஒன்பதாவது சுதந்திர தினம் இன்று நாடு முழுவதும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. சுதந்திர தினத்தை முன்னிட்டு டெல்லியில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் தலைமை அலுவலகமான இந்திரா பவனில் கொடியேற்றும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் காங்கிரஸ் கட்சியினுடைய தேசிய தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே கலந்து கொண்டு இந்திய தேசிய கொடியை ஏற்றி வைத்து மரியாதை செலுத்தினார். இதில் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி உள்ளிட்ட காங்கிரஸ் மூத்த தலைவர்கள் பலரும் பங்கேற்றனர். இந்த கொடியேற்றும் நிகழ்வின் போது டெல்லியில் பரவலாக மழை பெய்து கொண்டிருந்த போதிலும் மக்களவை எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தி குடை பிடிக்காமல் மழையில் நனைந்தபடியே தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்தியது கவனம் பெற்றது. காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன் கார்கே உள்ளிட்ட சிலர் குடையை பிடித்தபடி தேசிய கொடி ஏற்றி மரியாதை செலுத்திய போதும் ராகுல் காந்தி குடை பிடிக்காமல் நீண்ட நேரம் மழையில் நனைந்தபடியே தேசிய கொடிக்கு மரியாதை செலுத்திய நிகழ்வு பெரிதும் கவனம் பெற்றுள்ளது.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி ரமேஷ்குமார்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.